துயரமான மனநிலையையும் நல்லமுறையில் பயன்படுத்திக் கொள்வது எப்படி? ஆனந்தமாக வாழ்வதில் அனைவருக்கும் விருப்பம் உண்டு என்றாலும் சோர்ந்து போகிற சூழ்நிலையும் சில நேரங்களில் ஏற்படத்தான் செய்கிறது. அத்தகைய மனநிலையை எப்படி கையாள்வது? ஒரு விஷயம் குறிப்பிட்ட விதத்தில் நடக்க வேண்டும் என்று சில மனிதர்களையோ சில சம்பவங்களையோ எதிர்பார்த்திருப்பீர்கள். அது வேறு மாதிரி ஆகிவிட்டால் துயரம் ஏற்படுகிறது. யாருக்கு நான் என்ற உணர்வு அதிகம் இருக்கிறதோ அவர்கள் மிக விரைவில் இது போன்ற மனக்காயங்களுக்கு ஆளாகிறார்கள். மனச்சோர்வு உடைய பலரின் வாழ்க்கையை ஆராய்ந்தால் அவர்கள் ஆனமாக இருப்பது தெரிய வரும். இவர்கள் தங்களுக்குத்தானே துன்பம் விளைவித்துக் கொள்வார்கள். இது அடுத்தவரின் அனுதாபம் பெற முயற்சித்தானே தவிர வேறு ஒன்றும் இல்லை. மனதில் சோர்வும் துயரமும் நிறைந்திருக்கும் போது வாழ்க்கையில் உண்மைத்தன்மை உணர முடியாது. மனம் சரியில்லாத போது ஒரு மலரை பார்த்தால் கூட அதன் அழகை உணர முடியாது. சிலர் துயரமான மனநிலையில் நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டுள்ளனர். அவர்கள் எல்லாம் கர்ம யோகிகளாக ஆகிறார்கள். மத்திய பிரதேசத்தில் ஒருவர் இருந்தார். அவர் மனைவி மற்றும் இரு குழந்தைகளோடு வாழ்ந்து வந்தார். இரண்டு குழந்தைகளும் நோய்வாய்ப்பட்டு இறந்தன. மனைவியும் ஒரு வருடத்திற்கு பிறகு இறந்தார். பைத்தியம் பிடித்த நிலையில் இருந்த இவர் மலைகளுக்கு சென்றார். குழந்தை பருவம் முதல் மலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த நாட்களில் செழிப்பாக பல மரங்களோடு இருந்த மலை தற்போது வறண்டு காணப்படுவதை பார்த்தார். சில நாட்கள் அங்கு கிடைக்கும் கனிகளை உண்டு காலம் கழித்தார். சில நாட்களுக்கு பிறகு ஒரு எண்ணம் அவருக்கு தோன்றியது. இந்த மலையை வறண்டு விட்டதால் தன் வாழ்க்கையை வறண்டதாக நினைத்தார். அங்கு விழுந்திருந்த விதைகளை நட்டு வைக்க தொடங்கினார். 25 ஆண்டுகளில் 4 லட்சம் மரங்களை வளர்த்தார். இவர் யோகி என்று தான் கூற வேண்டும். உங்கள் மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களும் உங்கள் ஆக்கப்பூர்வமான சக்தியாக ஆக்க முடியும். எதிர்மறை என்றும் எதுவும் இல்லை. எதிர்மறையானதும் அடிப்படையில் நேர்மறைத்தான். ஒரு பல்பு எரிவதற்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ற இரு இணைப்புகள் தேவை. துயரம் என்ற உணர்வு ஏற்படுமானால் அதை பயன்படுத்தி அதன் மூலமாக இதயத்தை அன்பு மயக்கமாக்க முடியும். மாறாக துயரத்தில் கோபமும் எரிச்சலும் ஏற்படுகிறது என்றால் அது முட்டாள்தனம். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பது என்று ஒன்று மட்டும் முக்கியமல்ல. எந்த உணர்ச்சியையும் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி கொள்ள தெரிகிற பக்குவம்தான் முக்கியம்.